இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறை கொண்டாடக்கூடிய இந்நேரத்தில் நமது ஊரில் உள்ள அமல உற்பவ மாதா சபையினர் தங்களுடைய பாதுகாவலியின் சபையின் விழாவை கொண்டாடுகின்றார்கள். எனவே உங்கள் அனைவர் சார்பாகவும் அமல உற்பவ மாதா சபை உறுப்பினர்களுக்கு விழா வாழ்த்துக்களை கரவொலி மூலம் தெரிவித்துக் கொள்வோம். பிரியமானவர்களே, இன்று வாசிக்கப்பட்ட மூன்று வாசகங்கள் வழியாகவும் இன்றைய திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறு மூலமாகவும் ஆண்டவராகிய கடவுள் நமக்கு தரக்கூடிய செய்தி, பழைய பாதையிலிருந்து நாம் புதிய பாதைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான். ஒரு சந்தையில் ஒரு வியாபாரி கௌதாரியை விற்று கொண்டிருந்தார். என்னதை? கௌதாரியை விற்று கொண்டிருந்தார். ஒரு பக்கம் ஆயிரக்கணக்கான கௌதாரிகளை விற்பனைக்கு வைத்திருந்தார். இன்னொரு பக்கம் ஒரே ஒரு கௌதாரியை விற்பனைக்காக வைத்திருந்தார். அதை வாங்கச் சென்ற ஒருவர் அதனுடைய விலையை கேட்ட பொழுது, இடது பக்கமாக உள்ள கௌதாரியின் ஒரு ஜோடி நானூறு ரூபாய், வலது பக்கம் உள்ள அந்த ஒற்றை ஜோடி கவு ஒரே ஒரு கௌதாரியின் விலை ரூபாய் ஐந்தாயிரம் என்று சொன்னார். இனி வாங்க வந்தவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை, ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. இரண்டு ஜோடி, ஒரு ஜோடி இரண்டு கௌதாரியின் விலை நானூறு, ஒற்றை கௌதாரியின் விலை ஐயாயிரம். இந்த இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், இது சாதாரணமாக வழக்கமாக எல்லாரும் வாங்கக்கூடிய விரும்பக்கூடிய கௌதாரி ஒரு ஜோடி நானூறு ரூபாய். ஆனால் இந்த கௌதாரி அப்படி அல்ல. இதற்கு நான் தனிப்பட்ட முறையில் உணவு கொடுக்கிறேன், தனிப்பட்ட முறையில் பராமரிக்கிறேன், தனிப்பட்ட முறையில் அதற்கு பயிற்சியும் கொடுக்கிறேன். எனவே இது ஒரு விதமான குரலொலியை எழுப்பும். அந்த குரலை வைத்து இதனை வர இதனை நாடி வரக்கூடிய மற்ற எல்லா கௌதாரிகளையும் நான் பிடித்து விடுவேன். அதன் மூலமாக இந்த கௌதாரி எனக்கு நிறைய சம்பாதித்து தருகிறது என்று சொன்னவுடன் அந்த வியாபாரி ரூபாய் ஐந்தாயிரத்தை கொடுத்து இந்த ஒற்றை கௌதாரியை வாங்கினான். அவ்வாறு வாங்கியவன் சும்மா இருக்கவில்லை. இந்த வியாபாரியின் கண் முன்னாலே அந்த கௌதாரியின் கழுத்தை நெரித்து அதை வெட்டி கொன்று போட்டான். எல்லோரையும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு ஜோடி நானூறு ரூபாய், ஒற்றை கௌதாரியின் விலை ஐயாயிரம் ரூபாய், இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கி அதை நீ சமைத்து உண்ணாமல் இப்படி கொன்று போட்டு விட்டாயே, எதற்கு என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், கௌதாரி பொதுவாகவே வலையில் வீழ்வதும் கண்ணியில் சிக்குவதும் இரையாகுவதும் அதனுடைய இயற்கை, அது விதி. ஆனால் இந்த கௌதாரி தன் இனத்தையே காட்டி கொடுத்து இவனை செல்வந்தனாக்கி இருக்கிறது. தன் இனத்துக்கு துரோகம் செய்யக்கூடிய இந்த கௌதாரி உயிரோடு இருக்கக்கூடாது, எனவேதான் நான் அதை வாங்கினேன், கொன்றேன் என்று சொன்னானாம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பழைய பாதையே நாம் தேர்ந்து கொண்டு புதிய பாதைக்கு வரவில்லை என்றால், புதிய வாழ்வு முறைக்கு வரவில்லை என்றால், கிறிஸ்து தரக்கூடிய, கடவுள் தரக்கூடிய திருவருகை காலத்தின் நான்கு வாரங்களை சரியான முறையில் பயன்படுத்தாது மீண்டும் மீண்டுமாக பழைய பாதைக்கே நாம் சென்று கொண்டிருந்து புதிய பாதைக்கு வரவில்லை என்றால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? இந்த ஒற்றை கௌதாரிக்கு என்ன நடந்தது? இப்படி நடக்கும் என்று நான் சொல்லவில்லை, நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்வை மாற்ற வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தை பார்த்தோமே என்றால் அதில் புதிய பாதை எது, பழைய பாதை எது என்பதை தெளிவாக ஆண்டவராகிய கடவுள் இறைவாக்கினர் பாரூக் வழியாக சொல்லியிருப்பார். இந்த பாரூக் யார்? எரேமியாவின் சீடர். பாபிலோன் நாடு கடத்தலின் போது இவனும் உடன் சென்றவர். யார் யாரெல்லாம் கல்வி கற்றிருந்தார்களோ, யார் யாருக்கெல்லாம் வாசிக்க தெரிந்ததோ, யார் யாருக்கெல்லாம் எழுத படிக்க தெரிந்ததோ அவர்களெல்லாம் நெபுகத்நேசர் அரசன் அழைத்து சென்றான், அடிமைகளாக அழைத்து சென்றான். அதில் இந்த பாரூக் மன் பாரூக் இறைவாக்கினர் ஒருவர். எனவே தன் கண் முன்னால் நிகழக்கூடிய இஸ்ராயேல் மக்களுக்கு பாபிலோனில் நிகழக்கூடிய அனைத்து துன்பங்களையும் தன் கண்ணால் கண்டவர். எனவே அந்த பழைய பாதையிலிருந்து ஆண்டவராகிய கடவுள் உங்களுக்கு, அதாவது நமக்கு தரக்கூடிய புதிய பாதையை பற்றி அவர் பட்டியலிடுகிறார். முதல் முதலாக பழைய பாதை என்பது ஆடைகள் களையப்படுவது, அதாவது அடையாளங்களை அழிப்பது. இதுதான் பழைய பாதையாக இருந்தது பாபில் பாபிலோன் தேசத்தில். இங்கே அவர் சொல்கின்றார், ஆண்டவராகிய கடவுள் நீங்கள் புதிய பாதையை தேர்ந்தெடுப்பதற்காக சொல்லுகின்றார். கடவுளினுடைய புதிய பாதையில் நீங்கள் மாட்சியின் பேரொளியை, பேரழகை ஆடையாக அணிவீர்கள். முதல் வாசகம் சொல்கிறது, புதிய பாதையை நீங்கள் தேர்ந்து கொண்டால் அந்த புதிய பாதையில் ஆண்டவராகிய கடவுள் உங்களுக்கு பழைய ஆடையை அல்ல, புதிய மேன்மையான ஆடையை உங்களுக்கு உடுத்த தருவார் என்று சொல்லுகின்றார். இரண்டாவது, தலைமுடி மடிக்க மழிக்கப்படுவது பழைய பாதையில். ஏன் தலைமு தலைமுடி மழிக்கப்படுகிறது? அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் சுகாதாரமாக இருக்க வேண்டும் என்றும் நேரத்தை மிச்சப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் முழுக்க தலையை மழித்து விடுவார்கள், வழுக்க தலையாக. அப்படி என்றால் அவர்களை பராமரிப்பதும் முடிவெட்டுவதும் தேவையில்லை, அழகு குறைந்து போகும், நேரமிச்சம், அவர்களை அதிகமாக அடிமைகளாக வேலை வாங்கலாம். ஆனால் புதிய பாதையில் ஆண்டவராகிய கடவுள் பாருக்கு வழியாக சொல்கிறார், நான் உங்களுடைய முடிகளை மழிக்க மாட்டேன், மாறாக உங்கள் தலையின் மேல் நான் மணி மகுடத்தை சூட்டுவேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், கடவுள் எவ்வளவு நல்லவர் என்பதை பாருங்கள். மூன்றாவது, பெயர் இல்லை. அடிமைகளுக்கு எங்குமே பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அடிமைகளுக்கும் கைதிகளுக்கும் பெயர்கள் கிடையாது. நீங்கள் சிறைச்சாலைக்கு சென்றால் அந்த கைதிகளுக்கு, இந்த தீர்ப்பு பெற்ற தண்டனை பெற்ற கைதிகளுக்கெல்லாம் பெயர்கள் ஏற்றளவில் தான் இருக்கும். அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளில் எண்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். நூறு, நூற்றி இருபத்தைந்து, நூற்றி இருபத்தி ஆறு என்று எண்கள் தான் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த எண்களுக்கு ஏற்ற பெயர்கள் சூப்பரண்டு அவர் கையில தான், கண்காணிப்பாளர் அவர் கையில் தான் இருக்கும். எனவே இந்த பெயர்கள் பொருத்தப்படாமல் வெறுமனே எண்கள் மாத்திரம்தான் பொருத்தப்பட்டிருக்கும். ஆனால் புதிய பாதையை நாம் தேர்ந்து கொண்டால் ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகின்றார், உங்களுக்கு அமைதி, மாட்சி என இரண்டு பெயர்களை தருவேன் என்று சொல்லுகின்றார். உலகம் விரும்புவது அமைதி. எல்லோரும் அமைதியை இழந்து காணப்படுகிறோம். இந்த அமைதியையும் இந்த மாட்சியையும் கடவுள் உங்களுடைய பெயராக தருவார். இன்னார் என்று சொன்னால் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். இன்னார் என்று சொன்னால் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், மாட்சியுடன் துலங்கக்கூடியவர் என்பதை கடவுள் சொல்வார். அதுதான் உங்களுடைய பெயராக இருக்கும் என்று சொல்லுகின்றார். நான்காவதாக, பழைய பாதை என்பது இருள் சூழ்ந்த பாதை, வெளிச்சமே இருக்காது. புதிய புதிய பாதை என்பது பேரொளியால் நிறைந்திருக்கும், இருளே இருக்காது என்று சொல்லுகின்றார். ஐந்தாவது பாதையாக, ஐந்தாவது பழைய பார்வை என்பது சங்கிலியால் கட்டப்பட்டு கால்நடையாக அவர்கள் இழுத்து செய்ய இழுத்து செல்லப்படுவார்கள். ஆனால் புதிய பாதையை தேர்ந்து கொண்டவர்களுக்கு அவர்கள் பல்லக்கில் வைத்து தூக்கி வரப்படுவார்கள், சுமந்து வரப்படுவார்கள். முதல் வாசகம் சொல்கிறது, நான் சொல்லவில்லை. ஆறாவதாக, யார் உயிரை பற்றியும் அவர்கள் கவலைப்படவே மாட்டார்கள். பழைய பாதையை தேர்ந்து கொண்டவர்களுக்கு அல்லது பாபிலோன் அடிமைத்தனத்தில் இருந்தவர்களுக்கு யாருடைய உயிரை பற்றியும் கவலை இல்லை. ஆனால் புதிய பாதையை தேர்ந்து கொண்டவர்களுக்கு கடவுள் கவலைப்படுவார். என் மகன், என் மகள், இவரை குறித்து நான் கவலைப்படுகிறேன். இவள் எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், இவன் எனக்கு வேண்டும், இவன் பல்லாண்டு காலம் நீடுழி வாழ வேண்டும் என்பதை கடவுள் விரும்புவதாக சொல்லுகின்றார். இறுதியாக ஏழாவதாக, பழைய பாதையில் இரத்தம், வியர்வை இவைகளால் சூழப்பட்டு துர்நாற்றம் அடிக்கும் பள்ளத்தாக்குகள், கரடுமுரடான பாதைகளாக இருக்கும். ஆனால் புதிய பாதையில் அப்படி அல்ல. இந்த கோணலான கரடுமுரடாக இருக்கக்கூடிய அனைத்தும் சரி செய்யப்பட்டு நறுமணம் வீசும் மரங்கள் அங்கும் இங்குமாக நடப்பட்டு நீங்கள் செல்லக்கூடிய பாதை முழுவதுமே நறுமணமாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். ஆக ஏழு வகையான பழைய பாதை, நாம் ஏற்கனவே வாழ்ந்து வந்த பாதை. ஆண்டவராகிய மெசியா நமக்காக பிறக்க உள்ளார். பிறந்திருக்கக்கூடிய, ஏற்க மீண்டுமாக பிறக்கக்கூடிய இரண்டாம் வருகைக்கு செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் புதிய பார்வையை தேர்ந்து கொண்டோமே என்றால் இந்த ஏழு வகையான நேர்மறையான பாதைகள் நமக்கு கண் முன்னால் ஆண்டவர் பட்டியலிட்டு காட்டுகின்றார். இந்த பின்னணியோடு இரண்டாம் வாசகத்தை பார்த்தோமே என்றால் புனித பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம், புனித பவுலடியார் எழுதிய மடல்களெல்லாம் பார்த்தோமே என்றால் அவர் அதிகமாக அன்பு செய்த சமூகம் என்ன சமூகம் என்றால் என்ன சமூகம்?
நிறைய சபைகளை புனித பவுலடியார் உருவாக்கினார். நிறைய மடல்களை எழுதியுள்ளார். அதில் அன்பு செய்தது, எல்லோரும் அன்பு செய்வோம், அதிகமாக அன்பு செய்தது. இயேசுவும் பனிரெண்டு திருத்தூதர்களை அன்பு செய்தார். அதில் மூன்று பேரை ரொம்ப அன்பு செய்தார். அதிலும் ஒருவரை மிக மிக அதிகமாக அன்பு செய்தார். இது இயல்பு. அதுபோல புனித பவுலடியாரும் ஒரு குறிப்பிட்ட நகரத்தை, அதில் வாழக்கூடிய மக்களை அன்பு செய்தார். அதுதான் பிலிப்பி. பிலிப்பி என்ற நகரில் வாழ்ந்த மக்களை மிகவும் அதிகமாக அன்பு செய்தார். எனவே உரிமையோடு அவர் தன்னுடைய கடிதத்தில் இந்த இரண்டாம் வாசகத்திலே சொல்லுகின்றார், நீங்கள் என் இதயத்தில் இடம்பெற்று விட்டீர்கள், என் அன்பார்ந்தவர்களே, வாஞ்சைக்குரியவர்களே என்று சொல்லி உரிமையோடு தான் அன்பு செய்த மக்கள் புதிய பாதைக்கு திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு உரிமையோடு மடல் எழுவதை இந்த இரண்டாவது வாசத்தில் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். நற்செய்தி வாசகத்தில் நம் ஆண்டவராகிய கடவுளை பற்றி சொல்லும் பொழுது அங்கே திருமுழுக்கு யோவான் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். அங்கே அழகாக லூக்கா பதிவிடுகிறார். யார் ஆட்சி செய்தார்? சீசரின் ஆட்சி காலத்தில் இங்கே ஏரோது ஆட்சி செய்கின்றான், அதற்கு கீழே பிலாத்து இருக்கிறான். இப்படி வரிசையாக சொல்லப்பட்டு கயபா, அன்னா தலைமை குருக்களாக இருக்கிறார்கள். சக்கரியாவின் மகன் யோவானுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. இது என்ன இது என்ன புது புதுமை இருக்கிறது? உலகம் ஆம் மனிதர்களை ஆள்வதற்கு படிநிலைகளை கொண்டிருக்கிறது. சீசர், பிலாத்து, ஏரோது, கயபா, அண்ணா, அதன் பின்பு மனிதன். ஆனால் புதிய பாதையில் அப்படி அல்ல. புதிய பாதையில் யார் வருகிறா? திருமுழுக்கு யோவான். படிநிலைகள் இல்லை, அடக்குமுறைகள் இல்லை, அடிமைத்தனம் இல்லை. மாறாக திருமுழுக்கு யோவான் வழியாக உங்களுடைய பாதைகளை செம்மையாக்குங்கள், மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதோ வருகிறார் என்ற ஒற்றை வார்த்தையை இந்த திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார். அதுதான் புதிய பாதை. எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுவதற்கு நம்மை ஆயத்தம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் பழைய பாதையை தேர்ந்தெடுக்கிறோமா, புதிய பாதையை தேர்ந்தெடுக்கிறோமா என்பதில் மாற்று கருத்தல்ல. புதிய பாதையைத்தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்கவே கூடாது. அதே நேரத்தில் பாதைகள் என்பது கடவுள் நமக்காக வகுத்து தருகிறார். பாதைகளை உருவாக்கி தருவது கடவுள். ஆனால் அதில் நடப்பது, பயணிப்பது என்பது நாம் தான். எனவே நாம் தான் பயணிக்க வேண்டும். கடவுள் சாலைகளை அமைப்பார், பாதைகளை உருவாக்குவார், நறுமணம் வீசு மரங்களை எல்லாம் நடுவார். இன்றைய திருப்பாடல் சொல்வது போல மிக மிக அழகாக சொல்லுகிறார்.
தென்னாட்டின் வறண்ட ஓடை நீரோடையாக வான்மழையாக மாற்றுவது போலவும், கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்பது போலவும் ஆண்டவர் புதிய பாதையை ஏற்படுத்துவார். ஆனால் அதில் நடப்பது என்பது நாம் தான். உங்களுக்காக நான் நடக்க முடியாது, எனக்காக நீங்கள் நடக்க முடியாது, நமக்காக நாம் தான் நடக்க வேண்டும். இதைத்தான் இணைச்சட்ட நூல் அதிகாரம் முப்பது பதினைந்து சொல்லுகிறது. நான் உங்கள் முன்னால் வாழ்வையும் சாவையும் நன்மையும் தீமையும் வைத்து விடுகிறேன், புதிய பாதையும் பழைய பாதையும் வைத்து விடுகிறேன், அதில் எதில் பயணிப்பது என்பதை நீங்களே தீர்மானிங்கள் என்று சொல்லுகின்றார். இப்பொழுது சொல்லுங்கள் அன்பான சகோதர சகோதரிகளே, அதிலும் குறிப்பாக இளம்பெண்களே, மாதாஸ் இளம்பெண்களே, உங்களுக்கு பதை பழைய பாதையில் பயணிக்க வேண்டுமா, புதிய பாதையில் பயணிக்க வேண்டுமா? பயணமே வேண்டாம் ஃபாதர், கால் வலிக்குது, சம்முன்னு உட்கார்ந்துக்கிறோம், அப்படித்தானே? எந்த பாதையில் பயணிக்கணும்? புதிய பாதையில். ஆண்டவர் சொல்லக்கூடிய புதிய பாதையில் நாம் அனைவரும் பயணித்தோமே என்றால் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மகிழ்ச்சியாக இருக்கும், நம் குடும்பம் ஆசிர்வதிக்கப்படும், கடவுளின் அண்மையில் நாம் இருப்போம் என்ற செய்தியை உள்ளத்தில் ஆழமாக பதித்து பழைய பாதைகளை விட்டு விடுவோம். பழைய நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், புதிய பாதைக்கு செல்வோம், புதிய வாழ்வு முறைக்கு செல்வோம், கடவுளால் என்றென்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இருப்போம். ஆமென்.